நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எனக்கு தெரியும்னா என்னால உங்களுக்கு டென்ஷன்.
வா. கிரிஜா, ரோடு ரொம்ப சரியில்லை. குழந்தைய பார்த்துக்க உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா. அது அது வந்து
அர்ச்சனா, கிளைண்ட் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் கிளம்புறேன்.
என்ன நீங்க தப்பா எடுத்துக்காதீங்கண்ணா. இதுக்கு முன்னாடி நான் உங்க மேல எவ்வளவு பாசத்தோட இருந்தனோ அதே மாதிரிதான் நான் இப்பவும் இருக்கேன். அப்புறம் I love you அண்ணா. கார்த்திக்கோட வண்டி, கார்த்திக் வந்துட்டாரா? கிரிஜா, குழந்தையுடைய டைப்பரை மாத்திட்டு தண்ணி கொடுத்துட்டு அவனை மேல கொண்டு வா.
ம் சரிக்கா. ம் சரி.
என்ன நேரத்துல? நான் கார்த்திக் கிட்ட சொல்லிடணும், வழியில நான் அண்ணனை பார்த்தேன்னு. அவர் தான் என்னை வீட்டுல விட்டாருன்னு சொல்லணும். இல்லைன்னா அவர் என்ன தப்பா நினைச்சுக்குவாரு. கார்த்திக், என்ன இப்ப வந்திருக்கீங்க? என்னாச்சு கார்த்திக்? நீங்க என்ன தேடிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க கார்த்திக், நான் தேடி கொடுக்கறேன். நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
என்னோட டென்ஷனை பத்தி நீ ஒன்னும் கவலைப்பட தேவையில்லை அர்ச்சனா.
நீங்க என் மேல கோவமா இருக்கீங்களா? இன்னைக்கு மறுபடியும் ஏதாவது நடந்துச்சா? கார்த்திக், நீங்க சொல்லலைன்னா எனக்கு என்னன்னு எப்படி தெரியும்?
சொல்லாம மறைக்கிறது உன்னோட பழக்கம். அப்படி இல்லனா சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு.
எனக்கு ஒண்ணும் புரியல.
தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்காத. நீ எங்க போயிருந்த?
டாக்டர் கிட்ட.
டாக்டர் கிட்ட போயிருந்தியா இல்ல உன் அண்ணனை பார்க்கவா?
கார்த்திக், அண்ணா வந்து.
போதும் அர்ச்சனா, இனி எதுவும் சொல்லாத. எனக்கு எல்லாம் தெரியும். இனிமேலும் பொய் சொல்ல ட்ரை பண்ணாத. நீ உன் அண்ணன் கூட பேசிட்டு இருந்தத நான் என் கண்ணால பார்த்தேன்.
சரி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
இப்ப நான் எதையும் கேட்க விரும்பல. நீ என்ன ரொம்பவே ஹர்ட் பண்ணிட்ட. அப்புறம் இறக்கப்படுற மாதிரி எதுக்காக நடிக்கிற? என்னையும் சூர்யாவையும் சேர்த்து வைக்க நீ எதுக்கு முயற்சி பண்ற? விட்டு தொலைய அர்ச்சனா. எங்க ரெண்டு பேர்ல யார் வேணும்னு முடிவு பண்ணிக்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ண.
கார்த்திக், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நான் உங்க ரெண்டு பேர்ல யாரையுமே தப்பா நினைக்கலையே.
அப்படியா? உன்னோட அண்ணன் என்ன எல்லார் முன்னாடியும் எப்படி கேவலப்படுத்தினாரு, என்னெல்லாம் பேசினாரு. அப்படி இருந்தும் உனக்கு அவர் செஞ்சது தப்பா தெரியலல?
கார்த்திக், நீங்க எதையோ முடிச்சு போட்டு பேசிட்டு இருக்கீங்க.
எனக்கு நல்லா தெரியும் அர்ச்சனா, உங்க ரெண்டு பேரோட பாசத்தை பத்தி. இன்னொன்னு தெரியும், உன் புருஷனை விட உங்க ரெண்டு பேரோட நட்பு பலமானது. அதனால நான் படுற கஷ்டம் உனக்கு தெரியல. அதனாலதான் என்னோட வருத்தம் உனக்கு பெருசா தெரியல.
இல்ல கார்த்திக், நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்ல. கார்த்திக், கார்த்திக், நான் சொல்றது கொஞ்சம்
விடு அர்ச்சனா.
நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க கார்த்திக். நான் சொல்ல வந்த எதையுமே நீங்க கேட்கல.
வெளியாளுங்க எல்லாரும் நம்ம குடும்பத்தை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னு நமக்கு மட்டும்தாக்கா தெரியும்.
ஆனா இந்த மாதிரி சூழ்நிலை இப்பதானே உருவாயிருக்கு சாந்தி. இதுக்கு முன்னால நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாம தானே இருந்தோம். இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே நம்ம வீட்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. சின்ன பசங்களோட சண்டை ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய
கார்த்திக், இந்த நேரத்துல நீ எங்கப்பா? அட கடவுளே, கார்த்திக் ஏங்கா இவ்வளவு டென்ஷனா போறா?
என்னது அதானே,
என்ன நடந்துச்சோ தெரியலையே. கிரிஜா, அர்ச்சனா எங்க?
மேல ரூம்ல இருக்காங்க.
கிரிஜா கொடு, குழந்தை என்கிட்ட கொடு. வாடா செல்லம், வா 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 வா. என்ன
என்ன?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு பாட்டி உனக்கு பிடிச்ச பாதாம் அல்வா பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிடுவல்ல? போ, கிச்சன்ல வச்சிருக்கேன், சூடு பண்ணி எடுத்துட்டு வா போ.
டாக்டர் அல்வா எல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
ஏன்? குழந்தைக்கு ஒண்ணும் ஆகலல்ல?
இல்ல, வெயிட் ரொம்ப அதிகமா இருக்குல்ல.
வாய் மூடு, குழந்தைக்கு திருஷ்டி பற்ற போது. போ, போய் சொன்னது செய்.
சரிம்மா.
டாக்டருக்கு புரியவே மாட்டேங்குது. குழந்தைக்கு நெய் கொடுக்காம நம்மளா நெய்ய சாப்பிடுறது?
ம்.
குழந்தை ஒண்ணும் அவ்வளவு குண்டா ஒன்னும் தெரியல, பாருங்க ஒல்லியாதான் இருக்கான்.
நானும் குழந்தைங்களுக்கு நிறைய நெய் தான் ஊட்டியிருக்கேன். அப்ப எந்த டாக்டரும் எதுவும் சொல்லல. இந்த டாக்டருங்க ஏன் தான் இதெல்லாம் வேண்டான்னு சொல்றாங்களோ? ம்.
அம்மா, பெரியம்மா, நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதாம்மா வந்தோம். ஆமா, கார்த்திக் என்னம்மா ஆச்சு?
அது ஒண்ணு இல்ல, ஏதோ வேலை டென்ஷன் தான் நினைக்கிறேன்.
அர்ச்சனா, குழந்தையோட உடம்புக்கு ஒண்ணும் இல்ல இல்லம்மா. கிரிஜா என்கிட்ட வந்து டாக்டர் நெய்யெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொன்னதா சொன்னா?
ஆமாமா, அவனுக்கு வெயிட் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கான்.
அப்ப நீயும் சொல்ல வேண்டியதானே அர்ச்சனா, குழந்தை எழுந்து நடக்க ஆரம்பிச்சானா எல்லாமே சரியா போயிடும்னு. கொடு. டாக்டர் சொன்னதுக்காக நெய்யோட அளவை வேணா நான் கொஞ்சம் குறைச்சுக்கிறேன், ஆனா நான் கொடுக்காம இருக்க மாட்டேன். இந்த காலத்து டாக்டருங்க எல்லாருக்கும் குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும்னு அவங்களுக்கு தான் தெரியும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்தாட செல்லம், சமத்தா சாப்பிடுறீங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
குடும்பத்தை பத்தி ரொம்ப பெருமையாதாம்மா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா எங்களுக்கு தான் கொஞ்சம் வெக்கமா இருந்துச்சு.
ஏற்ற இறக்கங்கள் எந்த உறவுல தான் இல்ல. அதுக்காக நம்ம நம்பிக்கையை விட்டுறக்கூடாதுமா. நீ வேணா பாரு, பழையபடியே நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்துற போகுது.
ஹலோ, என்ன இன்டர்வியூவா? ஆ சரிங்க, நான் வந்துடுறேன். வாவ், இது ரொம்ப நல்ல விஷயமாச்சு. நான் இந்த இன்டர்வியூல பாஸ் பண்ணிட்டேன்னா நானும் அனன்யாவும் ஒரே ஸ்கூலுக்கு போகலாம். ஒன்னா போகலாம், ஒன்னா வரலாம்.
சூர்யா எப்ப வருவான்னே தெரியல.
அம்மா, அவரு வந்துட்டாரு.
வாப்பா வா.
வாப்பா.
அப்புறம் சூர்யா, இன்னைக்கு நாள் எப்படி போச்சு?
ம்.
மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது நீ பேசுனியா?
இல்லைம்மா, எனக்கு ஆஃபீஸில் மீட்டிங் இருந்துச்சு, நான் சீக்கிரமாக வந்துட்டேன்.
ஆனா நீ சொன்னியப்பா அவர்கிட்ட பேச.
இன்னைக்கு வரதுக்கு ஏன் லேட்டாச்சு?
சார், நான் டயர் பஞ்சர் போடுறதுக்காக போயிருந்தேன் சார்.
ஏன், என்னாச்சு?
அது என்னன்னு சொல்றது சார், டயர்லாம் தேஞ்சு போச்சு, அடிக்கடி பஞ்சர் ஆகுது. இன்னைக்கும் மேடம் ஹாஸ்பிட்டல் இருந்து கொண்டு வரும்போது பஞ்சர் ஆயிடுச்சு சார். நல்ல வேளை அந்த நேரத்தில் மேடமோட அண்ணன் வந்தார் சார். இல்லைன்னா மேடமும் குழந்தையும் வெயில் நின்று கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. அதோட இன்னைக்கு டாக்ஸி எல்லாம் ஸ்ட்ரைக் வேற சார்.
அர்ச்சனா எதை சொல்லதான் முயற்சி பண்ணியிருக்கா. நான் தான் தேவையில்லாம அவளை ரொம்பவே திட்டிட்டேன்.
மாப்பிள்ள அர்ச்சனாவை என்னெல்லாம் சொன்னார்னு தெரியலையே.
ராதிகா, நீ எதுக்காக தேவையில்லாம டென்ஷன் ஆகுற? டென்ஷன் ஆகுறதுனால எந்த பிரச்சனையும் தீர போறதில்ல. இதை நான் உனக்கு எத்தனை தடவை தான் புரிய வைக்கிறது?
பின்ன நான் என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்க. மாப்பிள்ளையும் சூர்யாவும் அவங்களோட பிடிவாதத்தை விட மாட்டேங்கிறாங்க. நடுவுல மாட்டிட்டு இருக்கிறது நம்மளோட அர்ச்சனா. அண்ணனுக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது, புருஷனுக்கும் எதுவும் சொல்ல முடியாது. அவளை பத்தி யாராவது யோசிச்சு பாத்தீங்களா?
யோசிக்காம இருப்பனா? அவங்கள பத்தி தான் நான் நாள் முழுக்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல நாம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்மா. அவசரப்பட்டு நாம ஏதாவது சொல்ல போய் அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை பெருசாயிடுச்சுன்னா என்ன பண்றது?
ஆனா நாம எதுவும் சொல்லாம இருந்தா எதுவும் நடக்காம அப்படியே இருக்குமே.
புரியுது. ஆனா என்ன பண்றது? ரெண்டு பேருக்குள்ள விளையாட்டுத்தனம் இருக்கு. இந்த பக்கம் சூர்யாவும் பிடிவாதமா இருக்கான், அந்த பக்கம் மாப்பிள்ள சொல்றத கேட்க ரெண்டு பேரும் தயாரா இல்ல.
ஆனா நீங்க,
நான் மாப்பிள்ளை கிட்ட பேசி பாக்குறேன். ஆனா அதுக்கு முன்னாடி சூர்யா கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். நான் சூர்யா கிட்ட பேச முயற்சி பண்றேன்.
எதை பண்றதா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா பண்ணுங்க.
சரி சரி, நீ அனாவசியமா டென்ஷன் ஆயிட்டு இருக்காத. நீ உன் உடம்ப பாத்துக்க. டென்ஷன் ஆனா உனக்கு தான் உடம்பு சரியில்லாம போயிடும்.
டுகு, என்னாச்சு உனக்கு? காலையில எப்படி இல்லையே? இரு, நான் உனக்கு மருந்து போடுறேன். என் செல்லக்குட்டி, உனக்கு ரொம்ப வலிக்கும்ல? உனக்கு ஒண்ணு தெரியுமா? அனன்யா அக்காவுக்கும் ஒரு நாள் இதே மாதிரி தான் ரேஷஸ் வந்துருச்சு. உடம்பெல்லாம் ரெட் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறமா பாட்டி அவளுக்கு மருந்து போட்டு விட்டாங்க. அப்புறம் உடனே சரியாயிடுச்சு. நாம பாட்டி வீட்டுக்கு போனா நம்ம பாட்டி கிட்ட கேக்கலாம், அன்னைக்கு என்ன மருந்து போட்டீங்க, எனக்கும் அதே மருந்து வேணும்னு நீ கேளு, சரியா? ஆனா நாம இனிமே எப்ப பாட்டி வீட்டுக்கு போறோம்? நாம போவோம், நாம நிச்சயமா போவோம். அங்க போய் அனன்யா அக்கா கூட நீ விளையாடலாம். அதுக்கப்புறம் உங்க மாமா, அத்தை, அப்பா எல்லாரும் சேர்ந்து ஜாலியா விளையாடலாம். சரியாடா செல்லம்? அம்மாவுக்கு பாட்டிய பார்க்கணும் போல ஆசையா இருக்கு.
Archana, I'm sorry. I'm really very sorry.
காலையில நீ சொல்ல வந்ததை முழுசா கேட்காம நான் உன்னை ரொம்ப திட்டிட்டேன். I know, நான் செஞ்சது எல்லாமே தப்புதான் அர்ச்சனா. அதுக்கு எனக்கு மன்னிப்பு கூட கேட்கறதுக்கு அருகதை இல்லை. அர்ச்சனா, கடந்த சில நாட்களா எனக்கு நிறைய கோபம் வருது. என்னால கண்ட்ரோலும் பண்ண முடியல, புரிஞ்சுக்கவும் முடியல. என்னால முடியல அர்ச்சனா. உங்க அண்ணாவை நீ எந்த இடத்துல வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். நடந்த விஷயத்துல உன்னோட தப்பு எதுவுமே இல்லை. எனக்கும் சூர்யாவுக்கும் நடந்த சண்டையில எல்லாரை விட உனக்கு தான் வலி அதிகம்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது அர்ச்சனா. அர்ச்சனா, என்னால தெரிஞ்சும் எதுவும் பண்ண முடியல. அவர் பண்ற எதுவுமே எனக்கு பிடிக்கல. யாருக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கலனாலும் நிச்சயமா நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
கார்த்திக் ப்ளீஸ், நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்களோட நிலைமையும் எனக்கு நல்லாவே புரியுது. நீங்க ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கார்த்திக்.
ஏதாவது யோசிச்சியாப்பா?
ஆமாம்மா, சூர்யா கிட்ட பேசிதான் ஆகணும். அவங்கிட்ட எப்படியாவது சொல்லி புரிய வைக்கணும்.
நீ சொல்றதும் சரிதான்ப்பா. எனக்கு என்னவோ அவங்க ரெண்டு பேரையும் தனித்தனியா உட்கார வச்சு பேசுறதை விட ரெண்டு பேரையும் ஒன்னா உட்கார வச்சு பேசுறதுதான் ரொம்ப நல்லது. அப்பதான் அவங்க ரெண்டு பேர் மனசுக்குள்ள இருக்கிறதும் வெளியே வரும். அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் நல்லா யோசிப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்குவாங்க.
நீங்க சொல்றது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இப்படி செய்யறதுக்கு அவங்க ஒத்துப்பாங்களா? ஒருவேளை அப்படியே ஒத்துக்கிட்டாலும் எல்லாரும் முன்னாடி அவங்க மறுபடியும்.
இல்லப்பா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி தப்பே பண்ண மாட்டாங்க, முட்டாள்தனமாவும் நடந்துக்க மாட்டாங்க. ஒருவேளை ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றம் சொல்ல ஆரம்பிச்சாலும் நீங்க ரெண்டு பேரும் அங்கதானே இருப்பீங்க. ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வராம பாத்துக்கோங்க.
சரிம்மா, நான் முயற்சி பண்ணி பார்க்கறேன். இதை பத்தி சம்மந்தி கிட்ட பேசுறேன்.
ம்.
சம்மந்தி தான்.
ஆ, பேசு.
வணக்கம் சம்மந்தி.
வணக்கம் விஸ்வநாதன்.
நான் உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேன்.
என்ன விஷயம்? பிரச்சனை எதுவும் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி. அது வந்து மாப்பிள்ளைக்கும் சூர்யாவுக்கும் இருக்கிற பிரச்சனையை சீக்கிரமே ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
நாங்களும் இங்க அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். சொல்லுங்க, நீங்க என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்க?
அவங்க ரெண்டு பேரையும் ஏன் நேருக்கு நேரா உட்கார வச்சு பேசக்கூடாதுன்னு எனக்கு தோணுது.
பரவாயில்லையே, இது ரொம்ப நல்ல யோசனையா இருக்கு. ரெண்டு பேரும் நேருக்கு நேர் உட்காந்து பேசுனாங்கன்னா பிரச்சனை சுமூகமா முடிஞ்சிடும்.
ஆனால் சம்மந்தி, உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னா வீட்டில் இல்லாமல் வெளியே எங்கேயாவது சந்திக்கலாமா?
நீ சொல்ற மாதிரியே செய்யலாம்ப்பா.
சரி சம்மந்தி, நான் அப்புறமா ஃபோன் பண்ணி இடத்தையும் நேரத்தையும் சொல்கிறேன்.
சரிப்பா.
பிரச்சனை எதுவும் இல்லையே?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கார்த்திக், இங்க வாப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
நான் இப்ப வந்துடுறேன்.
ஆ,
ஹலோ,
இதை பாருப்பா, புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நீ தான் சொன்ன. நாங்க ஏதாவது தடை சொன்னோமா? நீ தான் சூர்யாவோட சேர்ந்து இந்த பிசினஸை பண்ணணும்னு சொன்ன. நாங்க அதுக்கு ஏதாவது சொன்னோமா? ஆனா ஆரம்பத்திலேயே தெளிவா ஒரு விஷயத்த சொன்னோம், எது பண்றதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு முடிவெடுன்னு. நான் உனக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருக்கேன். உன்னையும் சூர்யாவையும் நான் முழுசா நம்பினேன். நீங்க ரெண்டு பேரும் பிசினஸா ஸ்டார்ட் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமா தான் ஆரம்பிச்சீங்க. ஆனா அந்த புத்திசாலித்தனம் இப்போ குறைஞ்சுக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தோணுது. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நேரடியா பேசி ஒரு முடிவுக்கு வாங்கன்னு. அதுவும் நடக்கல. அதனால நாங்க பெரியவங்க, அதாவது நானும் விஸ்வநாதனும் சேர்ந்து என்ன முடிவு எடுத்திருக்கோம்னா, இன்னைக்கு சாயங்காலம் நீயும் சூர்யாவும் நேருக்கு நேர் உட்காந்து பேசணும். எங்களுக்கு முன்னாடி நீங்க பேசணும்.
இனிமே இதை சரி பண்ண முடியாது.
வேண்டாம் கார்த்திக், போதும். இத பத்தி இனிமே பேசவே வேண்டாம். இன்னையோட இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியாகணும். இது உனக்கு மட்டும் நடக்கல கார்த்திக். சம்பந்தி இதே விஷயத்த சூர்யா கிட்ட பேச போறாரு.
சரி பெரியப்பா, நீங்க சொல்ற மாதிரியே நடக்கட்டும்.
என்னாச்சு ராஜசேகர்?
அது த்ரிஷாலா டிசைன்ல கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. 2 நாள் கழிச்சு டெலிவரி கொடுக்கணும். நேரம் வேற ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால புது டிசைனை நம்மளால ரெடி பண்ணவும் முடியாது. அப்படி செஞ்சாலும் அது ஒழுங்காவும் வராது.
அப்படின்னா அவங்க கிட்ட பேசி கொஞ்சம் டைம் வாங்க.
அது என்னன்னா வந்து கார்த்திக் தான் இத்தனை நாளா அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். கார்த்திக், நீ எதுக்கு ஒரு தடவை பேசு.
சரி, நான் பேசிடுறேன்ப்பா. அந்த டிசைன் காப்பீஸையும் போட்டோவையும் எனக்கு மெயில் அனுப்பிடுங்க.
அது ஆபீஸ்ல இருக்கு கார்த்திக். ஒண்ணு பண்ணு, நீ என் கூட ஆபீஸ்க்கு வா. மத்தியானத்துக்குள்ள டிசைனரும் வந்துருவாரு. நீ அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசு.
ஆ சரி, நான் உங்க கூடவே வரேன். ஒரு நிமிஷம், நான் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
ம்.
மேனேஜர், நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வர முடியாது. ஆக்சுவலி நான் ஒரு அர்ஜென்ட் வேலையா வெளியில போக வேண்டியிருக்கு. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
Okay sir, no problem sir.
வாங்கப்பா.
அர்ஜென்ட் வேலையா? சரி பாப்போம்.
இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, மாப்பிள்ளை இன்னும் அந்த ஃபைலையே அனுப்பாம இருக்காரு. எப்போ பேப்பர்ஸ் ரெடி பண்ணி எப்போ ஃபைல்ஸ் அனுப்புறது? மேனேஜர், உடனே என் கேபினுக்கு வாங்க.
சார் கூப்பிட்டீங்களா சார்?
அந்த டீலர் ஃபைல்ஸ் ரெடி ஆயிடுச்சான்னு கார்த்திகிட்ட கேளுங்க.
ஆனா சார், கார்த்திக் சார் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வரல சார்.
என்ன, ஆஃபீஸ்க்கு வரலையா?
ஆமா சார், அவர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. ஏதோ முக்கியமான பர்சனல் வேலை இருக்கா, அதனால வர முடியாதுன்னு சொன்னார் சார். இன்னைக்கு அவர் ஆஃபீஸ்க்கு வரமாட்டார் சார்.
நீங்க அவர்கிட்ட சொல்லலையா இன்னைக்கு இந்த வேலையை எப்படியா முடிச்சாகணும், இது ரொம்ப முக்கியமான வேலைன்னு?
நான் சொன்னேன் சார், இந்த மாதிரி லாஸ்ட் மூமெண்ட்ல இப்படிலாம் பண்ணாதீங்க, ப்ராப்ளம் ஆயிடும்னு சொன்னேன் சார். ஆனா அவர் அதை கேட்காம என்ன திட்டிட்டாரு சார். அது மட்டும் இல்ல, எனக்கு என்னோட பர்சனல் வேலை தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டாரு சார். நான் என்ன சார் பண்ணுவேன்? அவர் எதிர்த்துனால பேச முடியாது சார்.
என்ன இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்காரு? அவர் வேலை மட்டும் முக்கியம், ஆபீஸ் முக்கியம் இல்ல. எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இதுல ஆபீஸ் டென்ஷன் வேற. ச்சே.
ஏதாவது சொன்னீங்களா சார்?
இல்ல, நீங்க போங்க.
Okay sir.
ச்சே.
Karthik sir. சொல்லுங்க சார்.
நான் வராம இன்னைக்கு ஏதாவது முக்கியமான வேலை நிக்குதா? அப்படி ஏதாவது இருந்தா நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
இல்ல சார், அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சார். ஏதாவது உங்களுக்கு கால் பண்றேன், எல்லாம் என் கண்ட்ரோல்ல இருக்கு சார். ஆனா ஒரு விஷயம், சூர்யா சார் தான்.
என்ன சூர்யா சார்?
அந்த சப்ளையர் ஃபைலை பார்த்து சூர்யா சார் டென்ஷன் ஆயிட்டு இருந்தாரு. நீங்க ஏன் அதை இன்னும் கம்ப்ளீட் பண்ணலன்னு கேட்டுட்டு இருந்தாரு சார்.
நானா? அதை நான் எதுக்கு பண்ணும்? அது அவரோட வேலை தானே.
எக்ஸாக்ட்லி சார், நான் இதைத்தான் அவர்கிட்டயும் சொன்னேன். ஆனா அவர் அதை கேட்கற மாதிரி இல்ல சார். என்ன வாயை திறந்து எதுவும் சொல்லவே விடல சார், திட்டி அனுப்பிட்டாரு சார். சாரி சார், நான் உங்களை டிஸ்டர்ப் பண்றேன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கு வந்து பார்க்குறேன். ஒருவேளை நான் வந்தே ஆகணும்னு இருந்தா நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க. எப்படியாவது நான் மேனேஜ் பண்ணி வந்துடுறேன். ஓகே?
Okay sir.